குருவணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பரமன் உள்ளத்திலும் இருந்தவர், பாமரனின் உள்ளத்திலும் இருந்தவர் திருமுருக கிருபானந்த வாரியார். அதாவது பாமரனின் உள்ளத்திலும் பரமனை விதைத்தவர் திருமுருக கிருபானந்த வாரியார். சிந்தனைக்குரிய நல்ல வார்த்தைகளை சிரிக்கும்படி சொன்னவர் நமது திருமுருக கிருபானந்த வாரியார். 64வது நாயன்மாராக வலம் வந்தவர், அருள்மொழி அரசு என்று போற்றப்பட்டவர். சுவாமிகளின் வாழ்க்கையிலிருந்து சில பல செய்திகளை நாம் தெரிந்து கொள்வோம். வேலூர் அருகே காங்கேய நல்லூரில் 1906ஆம் ஆண்டு மல்லைய தாஸ் பாகவதர் கனகவல்லி தம்பதியாருக்கு மகனாக பிறந்தவர். இவரோடு பிறந்தவர்கள் 11 பேர். இவர் நான்காவது குழந்தையாக பிறந்தவர் நமது வாரியார் சுவாமிகள். வாரியாருக்கு அறிவு ஞானம் அனைத்தையும் வழங்கியவர் அவரது அப்பா. வீட்டிலேயே இலக்கியம், இலக்கணம், இசை எல்லாம் கற்றுக் கொடுத்தார். பிரம்மஸ்ரீ தென்மடம் வரதாச்சாரியாரிடம் வீணை கற்றார். 8 வயதில் வெண்பா பாடும் ஆற்றல் வந்தது. 12 வயதில் 10,000 பாடல்களை மனப்பாடம் செய்தவர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். தான் இந்த உலகத்திலிருந்து பரமனிடம் சென்று சேரும் வரை அத்தனை பாடல்களும் தன் இதயத்திலேயே நீங்கா இடம் பெற்றதாக திருமுருக கிருபானந்த வாரியார் சொல்லுவார். வாரியார் இளைஞனாக இருந்தபோது அவருடைய தந்தையார் ஒரு நவராத்திரி விழாவில் மைசூருக்கு அவரை அழைத்துச் சென்று வீணை சேஷண்ணாவிடமிருந்து ஒரு வீணையை வாங்கி கொடுத்தார். பின்னர் சென்னையில் நாட்டு பிள்ளையார் கோயில் தெருவில் வாசிக்கும் ஓர் இசை ஆசிரியரிடம், சென்னையில் நாட்டு பிள்ளையார் கோவில் தெருவில் வசிக்கும் ஓர் இசை ஆசிரியரிடம் வீணை கற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்தார். வாரியாருக்கு 23 வயதான போது சென்னை ஆனைக்கவுனி தென்மடம் பிரம்மஸ்ரீ வரதாச்சாரியாரிடம் ஏறத்தாழ 4 ஆண்டுகள் வீணை பயிற்சி பெற்றார்.
தனது சங்கீத ஞானத்தால் அவர் கதா காலட்சேபம் செய்யும் பொழுது திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் முதலான தோத்திரங்களை இன்னிசையுடன் பாடினார். அவருடைய சங்கீத ஞானத்தை பாராட்டி சென்னை தமிழிசை மன்ற வெள்ளி விழாவின் போது இசை பேரறிஞர் பட்டம் வழங்கி கௌரவித்தார்கள். தன் தந்தையின் வழியில் வாரியார் சுவாமிகள் தமது 15ஆம் வயதிலிருந்தே சொற்பொழிவு செய்யும் திறம் உடையவரானார். 19ஆம் வயதிலிருந்து தனியாக புராண பிரசங்கங்கள் செய்ய தொடங்கினார். அவருடைய பிரசங்கங்கள் பெரும்பாலும் பேச்சு வழக்கையே ஒட்டி அமைந்திருந்தது. அதன் காரணத்தால் பாமர மக்களது உள்ளம் கவர்ந்தவரானார். அவரது ஆன்மீக மொழி பாமரர்களுக்கும் புரியும் விதமாக வேதாந்த உண்மைகளையும் சித்தாந்த கருத்துக்களையும் கூறியது. பண்டிதர் முதல் படிப்பறிவில்லாதவர் வரை அனைத்து தரப்பினரும் அவருடைய பிரசங்கங்களை செவிமடுத்து மகிழ்ந்தனர். சுவாமிகள் தமிழோடு சைவ சித்தாந்தத்திலும் பெரும் புலமை பெற்றவர். அற்புதமான நினைவாற்றலும் நாவன்மையும் பெற்றவர். அவர் கூறும் நுட்பங்களை கேட்டு இதுகாரும் இதனை அறிந்திலமே என்று கல்வியில் சிறந்த புலவர்களும் வியந்து பாராட்டினார்கள். வாரியார் வாக்கு கங்கை நதியின் பிரவாகம் போல் பெருக்கெடுத்தோடுகிறது. மிக உயர்ந்த முத்துக்கள் அவர் வாக்கிலிருந்து உதிர்கின்றன என்று அறிஞர்கள் புகழ்ந்தார்கள். மழையை நாடியிருக்கும் சகோர பறவை போல் அவரது பிரசங்கத்தை கேட்டு இன்புறுவதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருப்பார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுத்து கௌரவித்தது. தஞ்சை பல்கலைக்கழகம் இலக்கிய முது முனைவர் என்ற பட்டத்தை வழங்கியது. காஞ்சி மகா பெரியவ சரஸ்வதி கடாட்ச மிருதம், சரஸ்வதி கடாட்ச மிருதம் என்ற பட்டம் கொடுத்து பாராட்டினார். அனைவருமே அருள்மொழி அரசு என்று வணங்கினர். வாரியார் வாங்கிய பட்டங்களின் எண்ணிக்கை அளவே இல்லை. ஆனால் வாரியார் பள்ளிக்கூடம் சென்று படித்ததே இல்லை. சிறுவயதில் பாலாறுக்கு தினமும் குளிக்கச் செல்வார். அப்போது தனது அம்மாவிடம் அரிசி வாங்கி போகும் வழியில் எறும்பு புற்று இருக்கும் இடங்களை தேடிச் சென்று அதில் அரிசியை போட்டுக்கொண்டே போவாராம்.
மகன் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்ற ஊர் ஊராக போய் வருவது ஆரம்ப காலத்தில் அவரது அப்பாவுக்கு தெரியாதாம். காங்கேயநல்லூர் முருகனாலய ராஜகோபுரம் கட்டியதில் தந்தைக்கு ஏற்பட்டிருந்த ரூ. 5000 கடனை தனது சொற்பொழிவு வருமானத்தில் அடைத்தார் வாரியார் சுவாமிகள். அதன் பிறகு அதை அறிந்து பாராட்டினார் அவரது தந்தை. வீர சைவ மரபினைச் சேர்ந்த சுவாமிகள் தம் 5வது வயதில் கழுத்தில் சிவலிங்கம் அணிந்தார். 1936 முதல் தினம் முருகனுக்கு பூஜை செய்த பின்பே உணவு உட்கொள்வது வழக்கமாக கொண்டார். வாரியார் தனது 19 வயதில் தாய் மாமன் மகள் அமிர்தலட்சுமியை திருமணம் செய்து கொண்டார். பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்ததால் குழந்தைகள் இல்லை. தியாகராஜ பாகவதர் கதாநாயகனாக நடித்து ஒரு வருடத்துக்கு மேல் ஓடி புகழ்பெற்ற சிவகவி திரைப்படத்துக்கு வசனம் எழுதியவர் வாரியாரே. வெளியூர் சென்றாலும் கூடவே பூஜை பெட்டியை எடுத்துச் செல்வது வழக்கம். தொடர்ந்து 57 வருடங்கள் ஒரு நாள் கூட இடைவெளியின்றி பூஜை செய்தார் வாரியார் சுவாமிகள். எம்ஜிஆருக்கு எத்தனையோ பட்டங்கள் இருந்தாலும் பொன்மனச்செம்மல் என்பது அனைவராலும் சொல்லப்படுவது. அப்பட்டத்தை வழங்கியவர் வாரியார் சுவாமிகள் ஆவார். பெற்றெடுத்த தாயின் பெயரை இன்சியலாக போடலாமே என்று பெண்களை போற்றும் ஒரு கருத்தை அக்காலத்திலேயே மொழிந்தவர் வாரியார் சுவாமிகள். திருப்புகழ் உரைநடை, மகாபாரதம், கம்பராமாயணம், கந்தபுராணம், பெரிய புராணம் என்று இவர் எழுதிய நூல்களின் எண்ணிக்கை 200 இருக்கும். அவை அனைத்தையும் படிக்கும்போது வாரியாரின் பேச்சை கேட்பது போலவே இருக்கும். எனக்கு அஜீரணம் என்பது என்னவென்றே இதுவரை தெரியாது என்று வாரியார் சுவாமிகள் கூறுவார்களாம். பசி எடுத்த பின் கையை வாயுக்குள் வைப்பவனும், பசி அடங்குவதற்கு முன் கையை வாயை விட்டு எடுத்து கொள்பவனும் நோய்வாய்ப்படமாட்டான் என்று வாரியார் சுவாமிகள் கூறுவார்களாம். 27 லட்சம் ரூபாய் நன்கொடை வசூலித்து திருப்பராய்த்துறையில் 27 லட்சம் ரூபாய் நன்கொடை வசூலித்து திருப்பராய்த்துறையில் ராமகிருஷ்ண குடில் அமைத்தார். ஆதரவற்ற சிறுவர்களின் புகலிடமாக அது விளங்கி வருகிறது. தான் பிறந்த காங்கேயநல்லூரில் ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, பெண்கள் உயர்நிலைப்பள்ளி, ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆகியவற்றை நிறுவினார். பள்ளிக்கு என உதவி கேட்டால் உடனே செய்வார். ஏழைகள், மாணவர்கள், விதவைகள், மருத்துவ உதவி வேண்டுவோர் என பல தரப்பினரும் நிதியுதவி செய்திட திருமுருக கிருபானந்த வாரியார் பொதுநல நிதி அறக்கட்டளை ஒன்றை தன் சொந்த பணத்தில் அமைத்தார். ஆன்மீக சொற்பொழிவுகளில் இடையே சிறுவர்களிடம் கேள்வி கேட்டு சரியாக பதில் சொல்பவர்களை மேடைக்கு அழைத்து புத்தகங்கள் பரிசளித்து ஊக்குவிப்பது வாரியாரின் வழக்கம். தமிழின் பெருமை பற்றி வாரியார் கூறியது இது. பாரிசகர நூல் நிலையத்தில் மடக்கி வைத்துள்ள பீரோக்களை நீட்டி வைத்தால் 6 மைல் நீளம் வரும் மிகப்பெரிய நூலகம். அதில் எண் 1 போட்டு பைபிள் உள்ளது, எண் 2 போட்டு திருக்குறளை வைத்திருக்கிறார்கள். மானம் என்ற சொல் தமிழில் தவிர வேறு எந்த மொழியிலும் இல்லை. மானம் என்ற சொல் தமிழில் தவிர வேறு எந்த மொழியிலும் இல்லை என்று சுவாமிகள் குறிப்பிடுவார். பழனி ஈசான சிவாச்சாரியர் டால்ஸ்டாய் எழுதிய நாம் செய்வது என்ன என்ற புத்தகத்தை நீ ஒருமுறை படி, நான் படித்தால் அழுகை வருகிறது என்றார். அந்நூலை படித்து முடித்ததும் பொன், பொருள், உலகம் ஆகிய பற்றுகள் அகன்று விட்டன. வாரியாருக்கு அன்று முதல் தான் அணிந்திருந்த தங்க ருத்ராட்ச மாலை, மோதிரங்கள் உட்பட அத்தனை அணிகலன்களையும் கழற்றி காங்கேய நல்லூர் முருகனுக்கு அர்ப்பணித்து விட்டார் வாரியார். தன் விரிவுரைகளுக்கு கிடைத்த வருவாயில் காங்கேய நல்லூரில் 4 ஏக்கர் நிலத்தை வாங்கினார் வாரியார் சுவாமிகள். அதிலிருந்து கிடைக்கும் வருவாயை வைத்து தினமும் தயிர் சாதம் தானமாக வழங்க உத்தரவிட்டார். 56 ஆண்டுகளாக இது தடையில்லாமல் நடக்கிறது. எம்பெருமான் திருவருளாலேயே என்ற வார்த்தைகள் இல்லாமல் அவர் பேசியதே இல்லை. வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவு நிகழ்த்துகிற பொழுது எம்பெருமான் திருவருளாலே என்ற வார்த்தைகள் இல்லாமல் சொற்பொழிவு நிகழ்த்தியதே இல்லை. 20 வயதுக்கு மேல் மேல் சட்டை அணிந்தது இல்லை. ஆட்டோகிராப் கேட்பவர்களுக்கு இறை தேடுவதோடு இறையையும் தேடு என்ற வார்த்தையை எழுதி கொடுப்பாராம். வாரியார் சுவாமிகள் யாரேனும் ஆட்டோகிராப் கேட்டால் இறை தேடுவதோடு இறையும் தேடு என்கிற பாம்பன் சுவாமிகளின் ஞான வாக்கினை எழுதி கொடுப்பாராம். இது ஒரு நல்ல நற்பண்பு என்று வாரியார் சுவாமிகளுடைய வாழ்க்கையில் இருந்து நாம் பல சில செய்திகளை இன்று அறிந்து கொண்டோம். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்வோம். வாழ்க சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் சரவணபவாய நமக.